ஹலோ திவு, எப்படி இருக்கீங்க? வணக்கண்டா மாப்பிள்ள. துபாயில இருந்தா
Welcome home. Welcome பாப்பிம்மா.
ஆமாம், வணக்கம் பாப்பல துபாயிலேருந்து பாருங்க எப்படி தான் இருக்கேன்.
துபாய் வந்தது வராதுமா மினு மினுன்னு மினுக்கிற நைட்டியே போட்டு சுத்தும் திவு அவர்களே, உங்களோட அன்பேக் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுங்க.
அவர்களே ஷியோர்.
எவ்வளோ சுத்தபத்தமாக நான் வச்சுருக்கேன். வந்தது வராதமா என்னைய சட்னி வேற கிண்ட வச்சுட்டு இருக்கா. நான்லாம் நைட்டு எவ்வளோ டயட்டாக டைட்டாக இருப்பேன் தெரியுமா?
நான் எதனால வந்த உடனே நான் வந்து வீடியோ எதுவுமே எடுக்கல. சரி, இவனு மேலே இருந்த மரியாதை எல்லாரும் வச்சிருப்பீங்க.
ஏன்னா வந்த உடனே அவ வந்து ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போயிட்டா. நான் வந்து அவ்வளோ சுத்தமாக வச்சிருந்தேன்னு சொல்றதுக்குள்ள அவ வீடியோ
இவன் வந்து இப்போ எப்படி குடும்பமாக வாழ்ந்துட்டு இருக்கான். இவனை விட்டு எத்தனை மாதம் விட்டுட்டு போனான்? 1.5 மாதம் 2 மாதம் கிட்ட. எப்போ எப்படி போட்டுருந்துச்சுன்னா, ஆனால் நான் காட்ட முடியாது.
எங்க
இது சாமியாரை ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்தது, அது தொடச்சி தொடச்சி நான் வச்சிருந்தேன்.
துடிச்சு துடிச்சு.
அதுக்கப்புறமா இங்கே ஃபுல்லாக டஸ்ட்டு, இது ஃபுல்லாக டஸ்ட்டு. ஆனால் வந்து நான் எப்பவுமே இந்த டைமில் வந்தால் உட்காந்து அந்த டைமில் ஃபோன் பண்ணி இப்போ என்கிட்ட வீடியோ கால் பேசுறது இதெல்லாம் பண்ணிட்டு தொடச்சி. ஆனால் நான் வீட்டு க்ளீன் பண்ண பாப்பா, அதனால டயர்டாக தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவான். சரி, ரொம்ப தான் சுத்தம் பண்ணி வச்சிருக்கான் போல.
ஏய் தரையெல்லாம் பாருடி, மினுக்குதுடி.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, வாங்க வாங்க.
என்னடி
இத பாருங்க எவ்வளவு டஸ்ட் இருக்குதுன்னு பாருங்க.
ஏன்டி ஒரு ஆளுக்கு எதுக்குடி ஹாட் பாக்ஸு? எனக்கு புரியல. ஒரு ஆள் இப்போ 4-5 பேர் இருக்கிறோம் வீட்டிலனா ஹாட் பாக்ஸு சுற்றி காட்டுறது இருட்டா இருக்கு, ஒன்றும் தெரியல.
எப்படி கொக்கரா மக்கரா கொக்கரா போட்டு வச்சிருக்கான்.
போகிட்டு
என்ன என்ன எழவி அது?
மூஞ்சி மாறிடுச்சு.
வந்து இப்படி போட்டு ஆட்டினா அவங்களுக்கு என்ன தெரியும்? வந்தது வராத.
இவனை நான் வந்து சமைக்க வச்சுட்டேன்னா சரி, ஃப்ரிட்ஜில் எதுவும் இல்லை, நம்ம காய்கறி இல்லை, பால் இல்லை. ஆனால் கேட்டால் நான் டீ குடிச்ச பாப்பா, டீ குடிச்ச பாப்பா. எங்கே போய் எங்கே குடிப்பேன்னா கடையில், வீட்டிலே எதுவும் இல்லை வாங்கணும் அப்படின்னா. சரி வாங்குவான் வாங்குவான்னு பார்த்தா வாங்க இல்லை.
நான் இவ்வளோ நாள் இங்கே இவ்வளோ நாள் அவள் இல்லாமல் இருந்தா.
அதனால இன்னைக்கு
இப்போ பாருங்க, 3
ஆமா வேணாமா
பேக்கெட்டு ஃபுல்லாக ஐட்டத்தை வாங்கிட்டு வந்து வீட்டை ரொப்பி வச்சிருக்கான்.
ஐட்டத்தை நான் வாங்குறேன்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
சாப்பாடு கருவேப்பிலை எல்லாம் எதுவுமே இல்லை. சரி நம்ம வந்து வாங்கி செய்வோம் அப்படின்காக நான் பாத்திரங்கள் வேண்டாம் கொஞ்சம் வதக்குன்னு சொன்னதுக்கு நான் வீடியோ எடுத்துட்டு வண்டி, நீ இப்படியே பேசிட்டுனா வீடியோ எடுப்பேன்டி. நான்
வந்ததுலேருந்து இன்னைக்கு ஃபுல்லுமே க்ளீனிங் மட்டும்தான் பண்ணியிருக்கா. சரி க்ளீனிங் எல்லாம் பண்ணிட்டா நம்ம வந்துட்டு சாப்பிட்லாம். ஏன்னா நைட்டு வந்து சாப்பிட்டே கிட்டத்தட்ட ஒரு மாதம் 1.5 மாதம் ஆச்சு.
அவ டயட்ல இருக்காங்களா?
இந்த டயட்டு கிட்டலாம் இல்லை,
நான் இல்லாம ரொம்ப வருத்தத்துல இருக்கேன்.
நானும் ஒரு 10 நாள் சமைச்சிட்டு தான் இருந்தேன். 11வது நாள்லேருந்து பாத்திரம் கழுவுறதுன்னு நினச்சாவே சரியான கடுப்பாக வருது. அதனால சமைக்கிறதை விட்டுட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருந்தேன். சரி 10 நாள் ஹோட்டலில் சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் சலிச்சு போச்சு. அதனால என்ன பண்ணேன், நைட்டு சாப்பிட்றது இல்லை.
அது பாத்திரம் கழுவுனா சளி பிடிச்சிக்குது வேற அம்மாச்சிக்கு, பாவம். அதனால புதினா சட்னி.
நான் பாருங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கையெல்லாம் வேற கட் பண்ணிட்டு இருக்கேன்.
அது பெரிய கதைங்க. என்ன பண்ணாங்கன்னா, என்கிட்ட இருக்கும் போது வீட்டில் என்னமோ வேலை செய்யற மாதிரி என் அத்தைக்கிட்டையும் சரி அவங்க எல்லார்கிட்டையும் நான் தான்.
சொல்லு.
அதுக்கப்புறமா இவர் வந்து சின்ன வயசுலேருந்தே இவங்க அம்மா பழக்கப்படுத்தி கொடுத்துருக்காங்க. பீங்கான்ல தான் கிளாஸ் டீ குடிக்கிறது, பால் குடிக்கிறது எல்லாம்.
எங்க அம்மா குத்த சொல்றியா? அப்போ எவ்வளோ ஒரு நெஞ்சழுத்தமும் தைரியமும் இருந்தா துபாய் வந்துட்டு எங்க அம்மாவே நீக்கு இப்படி பேசுவ?
நான் யாருமே குத்த சொல்றேன், அப்படி பழக்கம். என்ன பேச விடுடா.
அம்மா எடிட்டருங்க எங்க அம்மா மூஞ்சி சாக்கு ரியாக்ஷனோட போடு. எங்க அம்மா ஓட்டுற நீ ஓட்டுற நீ
அவங்க இல்லைல்ல, நேர்ல இருந்தா அவள் தான் அமுக்கணமா இருந்திருப்பேன், அமைதியா இருந்திருப்பேன்.
இல்லைன்னா என்ன வேணா பேசுவ. இதுதான் திபுவோட உண்மையான குணம்.
என்ன பேச வந்த? அவன் வந்து இப்படி பீங்கான தான் குடிப்பாரு சாரு, அதனால அப்படியே பழக்கப்படுத்தினா நானும் சரி இவன் பீங்கான தான் குடிப்பான் போல அப்படின்னு நினச்சிட்டு நான் அதே கொடுத்துட்டு இருந்தேன். 2 மாசம் தாங்க நான் வெளியே போனேன். ரெண்டே ரெண்டு மாசம் தான்.
எவ்வளோ ஜாலியாக இருந்தான் தெரியுமா அவன், அதான் சொல்ல வரியா?
4 கிளாஸ் இருந்தது. இப்போ ஒரே ஒரு பீங்கான் தான் இருக்கு.
ஏ அது நான் வந்து கழுவலான்னு நினச்சேன்டி, அது வந்து உடஞ்சிருது. நான் வேணும்னே உடைப்பனா? என் கை அவ்வளோ ஸ்ட்ராங் கையாக இருக்கு.
சரி இவன் இவ்வளோ இது பண்றானே, அதனால நான் எல்லாத்துலேயும் நான் ஸ்டீல் வாங்கி வச்சுட்டேன். அழகா டிசைனா நீ எப்பவுமே ஸ்டீல்ல வாங்கி அது சர்மா ஸ்டோர்லாம் காட்டாத.
இப்படி பண்ணா எப்படி இந்த கிளாஸ்ல எப்படி எல்லா விஷயமும் குடிக்க முடியும்? இந்த 80 ரூபா போட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறான் அந்த கிளாஸை.
அதுக்கு செப்பரேட்டா வச்சிருக்கான். ரேட்டை காட்ட சொல்லுவாங்களா?
அந்த கண்ணாடி கிளாஸ்னா நல்லா இருக்கும்ல எல்லாத்துக்கும்.
Shifting time waste.
இப்படி போய் சில்வர் கிளாஸ்ல அதுவும் டிசைன் கிளாஸ் வாங்கிட்டு வந்திருக்க.
சரிடா,
உன் அன்பேக் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லு. ரெண்டு பெட்டி 3 பெட்டி ஃபுல்லாக ஜாமான் கொண்டு வந்தியே, என்னென்னலாம் எடுத்து வச்ச? காலையிலேருந்து என்ன தான் பண்ண? நான் சாப்பாடுன்னு கேட்ட உடனே அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து கழுவிட்டு இருக்கா.
நான் சொன்னா அஞ்சு நீக்குன்னு சொல்லுவாங்க.
வேலை பார்க்குறவளாட்டம்.
கருப்பு மசாலா இருந்துச்சு, அதனால எல்லாம் சரி கழுவி வைக்கலாம்.
நானும் அந்த கருப்பாம்பூச்சிங்களும் எவ்வளோ ஜாலியாக அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்படி வந்து ஹிட் அடிக்கிறேன், கழுவி வைக்கிறேன்னு என் கருப்பாம்பூச்சி சகோதரர்கள்லாம் கொன்னுட்டு இருக்க.
அப்ப என் லேபுன்னு சொல்லி நான் அதை பாரம்பரியமா பண்ணிட்டு இருக்கேன். என் லேபுக்கு
நீ லேப்ல சமைச்சு என்னைய கொல்ற, இப்போ என்னடான்னா வந்தது வராததுமா கருப்பாம்பூச்சிங்க கொன்னுக்கிட்டு இருக்க.
சோலி முடிச்சு.
என்ன எதுக்கு சிட்டு?
என் லேபு சுத்த பத்தமா
என்னெல்லாம் வாங்கிட்டு வந்த புது ஐட்டம் இந்த தடவை துபாய்க்கு வரேன்னு சொல்லி என்னெல்லாம், ஏன்னா இதோட 4-5 தடவை போயிட்டு வந்துட்டேன். என்னத்தை தான் நீ வாங்கிட்டு வந்த புதுசா?
ஒன்றும் அதை வாங்கினதான் வாங்கியிருக்கேன்.
வாங்கினது வாங்கியிருக்க.
இருக்காது அப்படின்னு சொல்லி வாங்கி ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். ஏன்னா இங்கே ட்ரெஸ் இல்லாமலாம் இல்லை, இருக்கு.
இவ ஸ்டைலுக்கு இல்லை
ஆனா
இந்த மாதிரி பூ போட்ட நைட்டி எல்லாம் இங்க கிடைக்கல.
இல்லை, என் ஸ்டைலுக்கு இல்லை, இவங்க ஸ்டைலுக்கு என்னால் மாற முடியல. ஸோ அதனால நான் இங்கே இருக்கிற அங்கே இருக்கிற ட்ரெஸ் ஏதாவது ஒன்று ரெண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா என்ன,
ட்ரெஸ்ஸு மட்டும்தான் காம்லி ஹோம்லி, ஆளெல்லாம் மெண்டலி இல்லை.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
ஐயோ ஐயோ. ஸோ ட்ரெஸ்ஸு மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்க.
ஐயோ ஐயோ ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறமா அது அது சாமிக்கு
ஓ, athirasam ஸ்டோரி பற்றி சொல்லு. ஒவ்வொரு சென்னை ஏர்போர்ட் போனவங்களுக்கு தெரியும், அந்த கேட்லாம் நம்ம எல்லாமே முடிச்சுட்டு உள்ளே வந்து கேட்டுக்காக வெயிட் பண்ணுற இடத்துல ஒரு, அது என்னடி வசந்த பவனா ஆனந்த பவன் அங்கே இருக்குது.
ஆனந்த பவன்.
ஒவ்வொரு தடவையும் நாங்கள் அங்கே போகும்போது வெறிக்க வெறிக்க ஆன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த தடவையும் வெறிக்க வெறிக்க ஆன்னு பார்க்கலான்னு பார்த்தா கொஞ்சம் எச்சி ஊறிடுச்சு அம்மனிக்கு. உடனே athirasam வாங்கலாண்டான்னு வாங்கிட்டா. அதிரசத்தை வாங்கினவ இங்கே வந்துட்டு பிரித்து பார்த்துட்டு எலி கொறிக்கிற மாதிரி ஒரே ஒரு இதில் பாதி கடிச்சு வச்சிருக்கா.
நாங்கள் சொன்னோம் 8 வைங்க அப்படின்னோம். எவ்வளோன்னு கேட்டோம். அது ரொம்ப ரேட்டாக தான் இருக்கும். நம்மளுக்கு ஒரு நமக்கு மன திருப்தி வேணுமா? 200 ரூபா கொடுக்குறோம், ஒரு 8 9 இருந்தா.
மன திருப்தியா? ஏன்டி அவங்க வெயிட்டுக்கு 8 வச்சுன்னா அரை கிலோ கால் கிலோன்னா அந்த கிலோ ரேட்டு தான் போடுவாங்க.
நான் மூஞ்ச பார்த்தாலே ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறாங்க பாரு.
அதெல்லாம் இந்த ட்ரிப்பு ஃபுல்லுமே ஏமாத்திட்டு தாண்டி இருந்தாங்க.
8 தான் வைக்க சொன்னோம்.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
கொஞ்சம் பெரிய பெயினாக இருந்தது. சரி ஏதாவது நம்ம சாப்பிடணுமே அப்படின்னு சொல்லி இது வாங்கினோம். பார்த்தா 8 வைக்க சொன்னோம். 8 வைக்கிறதுனால 350 ரூபாவோ என்னமோ சொன்னோம். சரி 350 ரூபாய் கொடுக்கறது வந்து 8 athirasam தான் நமக்கு இதுதானே. சரி கொடுக்கறது கொடுக்குறோம், 8 இருக்குதா ஓகே அப்படின்னு இருக்குமே நினச்சி தான் நான் எல்லாம் பண்ணிச்சு. அதுக்கப்புறமா இவனுக்கு ஏதோ ஸ்வீட் வேணும்னா அதுவும் வாங்கிச்சு. ஒரு 1/4 கிலோவா என்ன, அது 1/4 கிலோ எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு.
கால் கிலோ வாங்குச்சு.
வீட்டுக்கு வந்து நான் அது ஆசையாக வந்து பார்க்குறேன், 7 தான் வச்சுருக்காங்க.
அங்கேயும் விபூதி அடிச்சிருக்காங்க இவளுக்கு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஏன்
எனக்கு மட்டும்தான் அடிக்கிறாங்கன்னு பார்த்தா இவளுக்கு விபூதி அடிச்சிருக்காங்க.
இப்படி அடிக்கல, என் மூஞ்சி பார்த்தோன்னே அடிச்சுக்கிட்டாங்க.
அதான் அடிச்சிட்டாங்கல்ல. அப்புறம் என்ன இன்னொரு காமெடி, அது வாங்கிட்டு வந்து டேஸ்ட் பார்த்துட்டு இது என்ன நெய்யா இருக்கு, எனக்கு புரியல.
ஆமா
அப்ப எண்ணெயில செய்வாங்களா ஸ்வீட்டு?
அது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, நல்லா ப்ரௌனிஷா கொஞ்சம் நல்லா சாப்பிட்றதுக்கே கொஞ்சம் சாப்பிடணும் சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணும். இது வந்து
இந்த மாதிரிலாம் நான் நீ செய்யறத நினைச்சிருந்தா ஏதாவது வாயில வைக்க முடியுமா என்னால?
Brilliant attack. Presence of mind இப்படி தான் இருக்கணும்.
கட்டையில தானடா அடிப்பான்னு சொன்ன, இப்படி கொலை பண்ண பார்த்துட்டீங்களேடா.
என்னடி புது வெப்பன்லாம் யூஸ் பண்ணி அடிக்கிறா நீ? ஸோ அந்த அதிரசத்தையும் திங்கல.
ரொம்ப
இப்போ அந்த 7 அதிரசத்தையும் நான் தான் திங்கணும்.
இல்ல நம்ம திங்கலாம். நம்ம நம்ம
நம்ம திங்கலாம். நான் எப்படியாவது சுகர் கம்மி பண்ணிட்டு இருந்தா நீ வந்து அதிரசத்தை எச்சி ஊறி வாங்கிட்டு வந்திருக்கிற.
இல்லைங்க, நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு சாப்பாடுறதுக்காக தான் நம்ம சாப்பிடலாம். நம்ம வந்து அதுக்குன்னு சாப்பிடாம இருக்கக்கூடாது.
சோறு தான், அதான் சோறு தான் முக்கியம்.
சாப்பிடணும், கம்மியா சாப்பிடணும்.
ஹெல்த்தி டயட்டு.
நம்ம ஒரே நாளைக்கு 8 athirasam 10 athirasam சாப்பிடல ஒரு நாளைக்கு.
அம்மினி போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு சுத்துங்க பாருங்க, இங்க பாருங்க, ரெண்டு ரெண்டு கண்ணமா வந்திருக்கா.
இல்ல
ஒரு எவ்வளோ குஷியா அவங்க அம்மா வீட்டில் இருந்திருந்தா இந்த மாதிரி கண்ணங்கள் பழுக்க வந்திருப்ப நீ.
எல்லா பொண்ணுங்களும் கல்யாணம் ஆன பொண்ணுங்க அம்மா வீட்டில் தானே சுதந்திரமா இருக்க முடியும். எங்க சுதந்திரம்?
பார்த்தேன் உங்க சுதந்திரத்தெல்லாம் வீடியோவில். கோயில் மட்டும்தான் போறது உண்டை கட்டி வாங்கி திக்கிறதுக்கு. சோறே ஆக்கல நீ.
இவங்க வீட்லயும் சரி எங்க வீட்லயும் சரி கோவில் தான் போவோம், வேற எங்க போறது?
எங்க ஏண்டி எங்க பரம்பரை ஏண்டி இருக்கிற?
புருஷனை விட்டு பிரிஞ்சு இருக்காரு என்ன சொல்ல?
இந்த வருத்தம் உன் கண்ணத்தை பார்த்தாலே எனக்கு தெரியுது நீ எவ்வளோ வருத்தத்தோட சாப்பாடு சாப்பிட்ருப்பேன்னு.
சாம்பார மொத்தம் ஊத்தி இட்லியை பிணைஞ்சு அடிடா.
எப்ப கேட்டாலும் இட்லிடா, தோசைடா, சோறுடா.
ஏய் எங்க அப்பா ஹைட்டு, எங்க அப்பா குண்டு, ஸோ அதனால நானும் குண்டு. உங்க வீட்டுல எங்க அப்பாவும் குண்டு, உங்க அம்மாவும் குண்டு, இவனும் குண்டு.
ஏ என்ன எதுக்குடி எங்க குடும்பத்தையும் இழுத்துக்கிட்டு இருக்க?
நான் இழுக்கிறேன்ல, அதனால நானும்
ஆட்டம் துபாய் வந்ததுலேருந்து குஷியாக தாங்க இருக்கிறாவ. ஏன்னா என்னைய வேலை வாங்குறதுக்கு ஒருத்தன் இருக்கிறான்ல.
இல்லைங்க.
அங்கே போய் அவங்க அம்மா வீட்டில் இவ வேலை பார்த்துட்டு இருந்தா.
என்னை கொண்டு இங்க விட்டுட்டான். அவங்க அம்மா இவன் ஆஃபீஸ்க்கு கிளம்பியாச்சு. நான் தான் க்ளீன் பண்ணேன். இவன் க்ளீன் பண்ணி வச்சிருந்தான், இல்லைன்னு சொல்லலை. எப்படின்னா வீடு சுத்த பத்தமா பெருக்கி விட்டுட்டு,
ஆமாம், பார்க்கும் போது என்ன அழுக்கா இருக்கோ அதை தான் க்ளீன் பண்ணுவாங்க. அப்புறம் என்ன உள்ளே போய் இல்லாமல் க்ளீன் பண்ணுவாங்க?
ஆனா அதே டேபிள்ல தான் உட்காந்து சாப்பிட்றான், டிவியும் ஆன் பண்றான், சாமியும் கும்பிடுறான்.
சாமி கும்பிடு.
இவன் சாமி கும்பிடுறது இல்லை, அது இருட்டாக்கி அது ஒட்டடை ஒட்டடையா இருந்தது. அதனாலதான் இவ்வளவு பெரிய கஷ்டம் போல
அதனால தாண்டி ஃபைன் அடிச்சிட்டாங்க எனக்கு.
இன்பமா இருக்குதையா, இன்பமா இருக்குதையா
அப்படின்னு சொல்லி நான் வந்து மன
பார்க்குறேன், நீ இவ்வளோ இனிமேல் வெளிச்சமாக வைப்பில்ல, ஃபைனு கீனு வந்துச்சுன்னு வையே சாமியை தான் திட்டுவேன் கண்டிப்பாக.
இப்படிலாம் பேசுறான். நீங்க தினேஷ் ஃபேன்ஸ் இருக்கீங்களே, சொல்லுங்க, சொல்லி புரிய வைங்க.
அப்படிலாம் அப்படின்னு ஒருத்தன் இந்த உலகத்தில் கிடையாது. தினேஷ் ஃபேன்ஸான்.
ஏ ஆமா இருக்காங்க. நான் வந்து அம்மா வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது கப்பிள்ஸ் வீடியோ போடுங்க திவு, மீ திவு, அண்ணாவை மிஸ் பண்றோம்,
நீ கொஞ்சம் ஆடாம இரு, உற்சாகத்தில் ரொம்ப ஆடுற மாதிரி தெரியுது. அப்புறம் கமெண்ட்ல வந்து கிழிப்பாங்க, அண்ணன் கூட வந்தோடனே ரொம்ப குஷியாக இருக்க மாதிரி இருக்கு அப்படிம்பாங்க.
அண்ணாவை மிஸ் பண்றோம்.
அப்புறம்
எனக்கு மெச்சூர்டா ஆகல, இந்த வாய்ஸ் தான்.
கொஞ்சம் பைத்தியமாக தான் இருக்கா. நாங்கள் வந்து டேப்லெட்ஸ் கொடுத்துட்ருக்கோம், கொஞ்ச நாளில் கிளியர் ஆயிரும் டாக்டர்.
கொஞ்சம் போல்டாக நானும் ட்ரை பண்றேன், கொஞ்சம் மெச்சூர்ட் வாய்ஸ் வர மாட்டேங்குது.
நீ ஓல்டு வேணா அவ சாகுற வரைக்கும் போல்டு ஆக மாட்டே.
என்ன ஆனாலும்
என்கிட்ட மட்டும்தான் போல்டாக இருக்கிற நீ.
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணனால அதனால அந்த மாதிரி ஃப்ரீயா பேசி பேசி பழக்கம் இவன்கிட்ட மட்டும். வேற யாராவதுன்னா
நம்ம எதுக்கு வீடியோ எடுத்தோம்? என்னத்தை பேசிகிட்டு இருக்க?
எதுனால எடுத்த, எதுக்கு என்ன புதுசா வாங்கிட்டு வந்தேன்?
என்ன புதுசாக வாங்கிட்டு வந்த?
ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு
பச்சை மிளகா வாடி மூக்கில் வச்சு தேய்ச்சிட்டு இருந்தி, கருமோ எரியுது.
இது நைட்டி வந்து சரி வாங்கிட்டு வந்துட்டு சரி க்ளீன் தானே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நைட்டியை போட்டேன். வீடியோ எடுத்திருக்கான்
இல்லைன்னா நீங்கள் சுடிதார் போட்டிருப்பீங்க வீட்டில்.
இல்லை, அதுக்குன்னு ட்ரெஸ்லாம் வாங்கியிருக்காங்க பலூசா மாதிரி.
பலுசா
ஆனா என்ன டாப்புல வந்து பின்னாடி தான் டிசைன் போட்டுட்டாங்கடா, முன்னாடி டிசைன் இல்லை.
எங்கே போட்டாலும் யாரும் பார்க்க போகிறது இல்லை. எதுக்கு நீ கவலைப்படுற நீ இப்போ?
சரி
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
அது வாங்கியிருக்கு.
ஸோ அக்காவை இனிமேல் நீங்கள் நைட்டியில் இல்லாமல் புது புது உடைகளில் பார்க்கலாம்.
அதுக்கப்புறமா சாம்பிராணி இல்லை, அப்படி இல்லை, நைட்டுலேயும் வருவோம்.
ஏண்டி ஏதாவது ஒன்று சேஞ்ச் இருக்கணுமில்லடி.
இதுலும் சாமிக்கு வாங்கியிருக்கேன் ஊதுபத்தி, சாம்பிராணி.
ம். ஸோ துபாயிலேருந்து வர்றவங்க என்னென்ன இங்கே கிடைக்காதோ அதெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
இங்க கிடைக்கும், கிடைக்காம இல்லை.
எல்லாமே. ஆமாம், அது ஆக்சுவலாக எல்லாமே கிடைக்குது.
ஆனா அதிகம்.
வேலை பார்த்து வாங்கிட்டு வந்துக்கோங்க.
ஆமாம்.
முக்கியமாக அந்த பூஜா ஐட்டம், இவ்வளோ மாதிரி ஒரு பூஜா கர்ணாச்சாரியை கல்யாணம் பண்ணீங்கன்னா தயவு செஞ்சு இந்தியாவிலேருந்தே ஐட்டம் வாங்கிட்டு வாங்க.
ஆனால் பூஜையை நம்ம கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தோம்னு வைங்களேன், ஒரு நாள் தவறுச்சுன்னா நீ ஒரு நாள் தவறியா உனக்கு இதாடி பனிஷ்மெண்ட்டு சொல்லி எனக்கு கடவுள் தண்டனை.
அதனால தாண்டி நான் பண்ணுறதே இல்லை. அப்புறம் ஏன்டி எனக்கு அடி விழுவுது? நான் என்னடி பண்ணேன்? பண்ணுறவங்க பண்ணாமல் இருந்தால் தானடி அடிக்கணும். இது என்னடி உங்கள் ஆண்டவனோட கணிப்பு?
இனிமே எல்லாம் அப்படித்தான்.
அது இல்லை நகுல்.
இனிமே அப்படித்தான்.
சரி, என்ன பண்ணுறது?
கண்ட மணிக்கு கவனிக்கிறாங்கடி என்னைய மட்டும். ஸோ பூஜை பொருட்கள், எண்ணெய் வகைகள், முக்கியமாக நெய்,
வேற எதுவும் புதுசாக எதுவும் வாங்கலை. ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறமா பூஜை ஐட்டம்ஸ், அப்புறமா வேற
அப்புறமா டிசைன் போட்ட கிளாஸ், டிசைன் போட்ட தட்டு ஒன்று எடுத்துன்னு வந்து, எங்கே தட்டு?
அந்த கிளாஸ் டிசைன் பண்ணுற தட்டில் பிளெயின் தட்டு அதை தாங்க இருக்கு.
ஓ, இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்தியா? ஸோ தட்டு, கிளாஸ். ஆனால் இந்த டிசைன் யார் எங்கள் மாமியார் செலக்ட் பண்ணதாடி? திவுக்குட்டின் கிளி. இதெல்லாம் எதுக்கு வாங்கினா, என்ன வச்சு திம்போம், எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் கண்டதை வாங்கிட்டு வந்திருக்கிறா காசை கறியாக்குறதுக்கு.
ஓ
இங்கே வந்து 3 மூட்டைக்கு காய்கறி வேறு வாங்கியிருக்கிறா. ஹெல்த்தி ஃபுட்டு தான் சாப்பிடுவாங்களாம் இனிமேல் இவங்க வேறு. நீ மத்தியானம் தின்ன ஹெல்த்தி ஃபுட்டை பற்றி சொல்லு. 2 வேளை சமைக்காம வீடு சுத்தம் பண்ணுறேன்னு போய் பேசிட்டு கடையில இருந்து ஆர்டர் போட்டு சாப்பிட்ருக்கா.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
நான் இங்கே வந்து இம்புட்டாண்டு சோறு கேட்டதுக்கு கேட்ட உடனே அவங்க போய் பாத்திரத்தை கழுவிட்டு இருக்காங்க. ஏன்னா எனக்கு தெரியணும்ல அவங்க வந்து காலிலேருந்து சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு.
அம்மா
இதில் சுத்த சோறு போடுமா, சுகாதாரம் பருப்பு ஊத்துமா?
ஆம்பளைங்களோட புத்தி, ஆம்பளைங்கள புத்தி இப்படிதான் இருக்கும். ஆம்பளைங்க புத்தி. நான் வந்து இவன் வந்து நம்பணுமா, இவன் வந்து காலையில க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன், நான் க்ளீன் தான் பண்ணிட்டு இருக்கேன்னு அப்படி நான் அவனுக்கு காட்டுறதுக்கு நான் என்ன
என்ன ஆம்பளைங்க புத்தி? நீ என்ன லூசா?
அதான் நான் லூசா?
நீ நிஜமாவே லூசு.
இப்படிதான் டைமிங்ல பேசி என்ன அசிங்கப்படுத்துறாங்க.
அப்படிலாம் இல்லை, அவன் அப்படிதான் போட்டுருந்துச்சு. அடுப்பு திட்டெல்லாம் அப்படி அழுக்காதான் இருந்தது. இங்க வாங்க,
அங்கெல்லாம் பார்த்தாச்சு எத்தனை தடவை. அது வந்து குப்பை குப்பை குப்பை.
அந்த மாதிரி இருந்துச்சு. சரி சமைக்கிறோமே காலையிலேருந்து அடுப்பு, நான் ஒரு 2 மாசமா இவன் வந்து அடுப்பே ஆன் பண்ணல. ஸோ நம்ம வீட்டு வாழ வந்த பெண், ஸோ அடுப்பு
வாழ வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாதடிவா. வாழ வந்த பெண்ணா.
அதனால சரி அடுப்பை ஆன் பண்ணி இதை செய்யறோமே அப்படின்னு சொல்லி க்ளீன்லாம் பண்ணி வச்சிருந்தேன். அதில் பார்த்தா ஊர்பட்ட அது காக்ரோச்சஸ்
காக்ரோச்சஸ் இருக்கு.
நிறைய அசிங்கமான
சைனீஸ்லலாம் அது மெயினான ஃபுட்டு. நீ தான் அதை போட்டு கொன்னுகிட்டு இருக்க. நம்ம வேற சைனா கிளாஸில் தான் இருக்கோம். பிடிச்சி பிடிச்சி பக்கத்தில் விற்றீங்கன்னா எடைக்கு 1 ரூபான்னு காசாவது பார்க்கலாம்.
நம்ம இந்தியா திருச்சிக்கு போகும்போது எல்லாருக்கும் தரலாம்.
வேற யாருக்கும் இல்லைம்மா, உனக்கு தாம்மா தரலாங்கிறாவ.
நான் அவங்களுக்கு சொல்லல.
என்ன குள்ள சொன்ன பாக்குறா நீ? நடக்க.
அவங்களுக்கு சொல்லவே இல்லை.
ஸோ திவு ஒரு வழியாக துபாய் வந்துருச்சு. இனிமே என்ன நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க.
இவன் ஜாலியாக தான் இருந்தான், ஒன்றும் இது இல்லை. என்னென்னமோ நான் வந்தக்கப்புறமும் இவன் சாட்டர்டே போதான் போகிறான், சண்டேவும் போதான் போகிறான். இவன் எல்லாம் இவனோட சுதந்திரத்தை நான் வந்து கெடுக்கவும் இல்லை. இவன் போதான்
பொய் பொய் விடமாட்டா.
இல்லை. என்ன சொல்லுவான்னா, ஆஃபீஸில் இது இருக்குது, மீட்டிங் இருக்குது பாப்பா, நான் போகணும், அங்கே இருக்கும்.
ஏய் அது என்னோட, அது எங்கள் கேங்கோட ஒரு முக்கியமான விஷயம்டி.
அந்த நேரத்துக்கு தான் யாராவது அவங்க ஃப்ரெண்டு எங்கேயோ வெளியே போவாங்க அப்படின்னு, இப்போ தாண்டி போகணும், இப்போ இல்லைன்னா அவ்வளோதாண்டி, இப்போ போகணும்டி அப்படின்னு சொல்லி போவேன். நான் என்ன பண்ணுறது, அவ்வளோதான்.
1 ரூபாய்க்கு நடிக்கணும், 9 ரூபாய்க்கு நடிக்கக்கூடாது.
9 ரூபாய்க்கு தான் நாளைக்கு காசு தந்திருக்கேன்.
So welcome Divu.
Yeah, welcome DD atrocities சொல்லிட்டோமா? ஐயோ ஆட்டுங்க
என்னடி என்னடி இப்படி பண்றியாடி?
DD atrocities.
இனிமேல் வீடியோ பார்ப்போம் கண்டினியூஸாக கப்பல் வீடியோஸ்
ஆமாம், ஆனால் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்கயா. அதால ஜிவி.
ஆமாம்.